Hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாருமே வந்து அதாவது ஸ்ரீலங்காவில் லீவுன்னு கேள்விப்பட்டேன். யூஸ்வலாக வந்து செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் சாமி கும்பிடுவோம். ஸோ ஈவினிங் தான் வந்து நல்ல பிரம்மாண்டமாக சாம்பிராணி புகைலாம் போட்டு நம்ம கும்பிடணும். பட் நேற்றே வந்து யூஸ்வலாக நாங்கள் ஒரு இடத்துல வந்து இவருக்குனே ஸ்பெஷலாக ஒரு கடை வந்து இருக்குது, அங்கே தான் மாலை வந்து போட சொல்லுவோம். ஸோ அழகாக வந்து நேற்று வந்து மாலை வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நான் இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா, உண்மையாகவே காலையிலேருந்து டைம் வந்து இப்படி கட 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 கடன்னு ஓடிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 1:30. நான் இப்போ தான் காலையில் சாப்பாடே சாப்பிட்டேன். அப்படி வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. அது ஏன்னு தெரில, எனக்கு அப்படி இருக்கான்னு தெரில. ஸோ ஓகே, இப்போ லஞ்ச் பிரேக்கு. அதில் தான் நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு இதை சாமி கும்பிட்டுட்டு வரேன். அவ்வளோ ஒரு பிஸின்னு சொல்ல முடியல, பட் என்னன்னு தெரில, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு வந்து என்னோடய ஃப்ளைட்டு மார்னிங் 9:50க்கு. I think நான் இந்த வாட்டி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் தான் வரேன். 9:50 அங்கே வந்து 11க்கு லேண்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 10:50 லேண்ட் ஆகுது. ஸோ ஸ்ரீலங்காவில் தான் வந்து பிறந்த நாள் வந்து செலப்ரேஷன்னு பெருசாக இல்லை, பட் இந்த பிறந்த நாளைக்கு நாங்கள் அங்கே இருக்கோம், அவ்வளோதான். ஸோ எல்லாம் நிறைய பேர் வந்து லாஸ்ட்டு போட்ட வீடியோவில் விஷ் பண்ணியிருந்தீங்க. Thanks, நீங்கள் பண்ண விஷஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் ஏன் இந்த வீடியோ நான் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஷாப்போட அப்டேட்ஸ் வந்து கேட்குறீங்க. நிறைய பேர் வந்து உங்கள் பர்த்டேக்கு உங்களை நாங்கள் அங்கே வந்து மீட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கீங்க. பட் நான் வந்து ஷாப்பில் அவைலபிளாக இருக்க மாட்டேன் 15th. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஷாப் பற்றின சில இம்பார்ட்டண்டான அப்டேட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த அப்டேட் வந்து நான் மட்டும் சொல்லலை, அப்புறம் அதை நீங்கள் திருப்பியும் லாஸ்ட் டைம் ஒரு அப்டேட் கொடுத்தபோது வைரல் ஆக்குற மாதிரி இதையும் நீங்கள் வந்து ஏதாவது தப்பாக அப்படி இப்படி போயிடும். அதனால என் ஹஸ்பண்டை நாளைக்கு நான் மீட் பண்ணி நாளைக்கு போடுற வீடியோவில் வந்து எங்களோட ஷாப் அப்டேட்ஸ் வந்து கொடுப்பேன். ஸோ யாருமே வந்து என்னோடய பர்த்டேக்கு நான் அங்கே இருப்பேன், ஸ்ரீலங்காவுக்கு வந்துட்டாங்க, கடையில் இருப்பாங்க அப்படின்னு போய் ஏமாற வேணாம். நான் அங்கே இருக்க மாட்டேன். ஒரு அப்டேட்னாலும் நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன். என்னோடய வீடியோ பார்த்துட்டே இருங்க, என்னோடய பேஜும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் வந்து நிறைய பேர் இதுக்கே எனக்கு பர்சனலாகவே வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. நிறைய மெசேஞ்சரில், அக்கா நாங்கள் உங்களை பர்த்டே அன்றைக்கி உங்கள் கடையில் வந்து பார்க்குறோம், கடையில் வந்து பார்க்குறோன்னு. ஸோ திருப்பியும் சொல்கிறேன், நான் வந்து என்னோடய பர்த்டே அன்றைக்கி என்னோட அந்த ஷாப்பில் வந்து களுவாஞ்சிக்குடியில் இருக்க ஷாப்பில் நான் அவைலபிளாக இருக்க மாட்டேன். கொழும்புல தான் வந்து நாங்கள் இருப்போம்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி ஆஃப்டர் 15th மேலே தான் வந்து நாங்கள் பட்டிக்லோ சைடு வந்து வரதா பிளான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து நான் இதில் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் வந்து என்னோட Packing வீடியோ தான் பார்க்க போகிறீங்க.
ஸோ Packing வந்து பெரிய Packing இல்லை, லக்கேஜே இல்லை இந்த வாட்டி. ஒன்லி ஹேண்ட் லக்கேஜ் மட்டும்தான் எடுத்துகிட்டு வரேன். ஸோ அதனால் வந்து நான் என்னோடய Packing தான், என்னோடய பர்சனல் திங்ஸ் வந்து எப்படி பேக் பண்ண போகிறோம், எப்படி இந்த பேக்கிங்கில் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் வந்து கொடுக்க போகிறேன். Packing tips நிறைய பேர் நிறைய ஊருக்கெலாம் போவீங்க. இப்போ வர வெக்கேஷன் போயிட்டுருக்கு நம்மளுக்கு. ஸோ இதில் வந்து பேக்கிங்குன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். ஏன்னா எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும். ஸோ என்னோடய ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாளைக்கு நம்மளுக்கு ஃப்ளைட் அப்படின்னா நாளைக்கு 9 மணிக்கு ஃப்ளைட்னா 5 மணிக்கு நம்ம வந்து பேக் பண்ணக்கூடாது. அது என் கணவரே அப்படி தான் பண்ணுவார். நாளைக்கு நான் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து அன்றைக்கி 1 மணிக்கு உள்ள ஏர்போர்ட்டில் இருக்கணும். சார் வந்து 6 மணிக்கு தான் பேக்கிங்கே ஆரம்பிப்பார். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அதை பண்ணக்கூடாது. இப்போ எனக்கு நாளைக்கு ஃப்ளைட்டாக நான் வந்து எனக்கு எப்போ டைம் இருந்ததோ அப்போ வந்து என்னென்னலாம் ஷாப் பண்ணணுமோ ஷாப் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி நாளைக்கு ஃப்ளைட் அப்படின்னும் போது இன்றைக்கி என்னோடய பேக்கிங்கை வந்து நான் முடிச்சிருவேன். அதாவது இப்போ முடித்தாதான் நம்மளுக்கு வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். நாளைக்கு இம்பார்ட்டன்ட் ஸ்டஃப் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான். ஸோ இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம முருகனை வந்து தரிசனம் பண்ணலாம். இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்கார், எனக்கே செம்மையாக பிடிச்சிச்சு. அதே மாதிரி பெருமாள் இங்கேயே தெரியுது. எனக்கும் ரொம்ப ரொம்ப பெருமாள் வந்து அப்படி ஒரு அம்சமாக இருந்தார். அதாவது இங்கே எங்கள் பூஜை ரூம்க்கே அவர் வந்து செஞ்ச மாதிரி ஒரு இதுதான் ஃபீல் தான் எனக்கு, அப்படி ஒரு அழகு. ஸோ வாங்க வந்து நம்ம முருகனையும் பெருமாளையும் தரிசனம் பண்ணிவிட்டு, நான் எப்போவுமே சாமி கும்பிட்டுட்டு தான் ஒரு விஷயம் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி அவங்களும் வந்து எந்த ஒரு சர்க்கம்டன்ஸ்லேயும் எங்களை வந்து கைவிட்டதே கிடையாது, அதுதான் உண்மை. ஸோ அதனால் இப்போ Packing ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த ட்ரிப்பும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றத வேண்டிட்டு தான் வந்து இந்த பேக்கிங்கே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம வந்து இப்போ வந்து Packing இது ஒரு சின்ன ஒரு செக்மெண்ட் மாதிரி பார்க்கலாம். ஸோ செம்மையாக இருக்கார். அவருக்கு இந்த மாலை போட்டோன்னே ரொம்ப அழகு, ரொம்ப அழகாக இருந்தார். அதே மாதிரி நம்ம பெருமாளும் பாருங்கள், அவருக்கு பூ இப்படி தான் வைக்க முடியும், மாலை வந்து சிலை தாங்காது. அது வந்து அவருக்கு பூ வந்து அழகாக இப்படி வச்சாச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு எக்ஸிஸ்டிங் ட்ராவல் இது எல்லாமே நம்ம வந்து இதுதான் நான் எடுத்துகிட்டு போக போகிற பாக்ஸு. இது பத்துமான்னு தெரியல, பட் ஹேண்ட் லக்கேஜ் அப்படின்றதால பத்துன்னு நினைக்கிறேன். இன்னொரு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பாக்ஸ் எடுத்துகிட்டு போக போகிறோம். நீங்கள் லக்கேஜ் அப்படின்னா இப்போ எல்லாமே வந்து ரொம்ப ஏர்போர்ட்டில் வந்து ஹேண்ட் லக்கேஜ் வந்து 7 கிலோவுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்றாங்க. ஏன்னா அது வந்து மெயின்லேயே வந்து இப்போ ஏர்போர்ட்டில் எல்லா இடத்துலையும் வந்து ரேப்பர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த ரேப் பண்ணுற இடத்துலையே நீங்கள் வந்து வெயிட் போட்டுட்டு ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா? இப்போ ஹேண்ட் லக்கேஜில் 7 கிலோ அலோவ் பண்ணுறாங்கன்னா 7 கிலோ நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி லக்கேஜில் 30 kg allow பண்ணுறாங்க. நான் வந்து ஸ்ரீலங்கன் ஃப்ளைட் பற்றி பேசுகிறேன். அதர் ஃப்ளைட்ஸில் நிறைய கேஜி அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அலோவ் பண்ணுற கேஜிக்கு ஏற்ற மாதிரி வெளியிலே வந்து நம்ம வெயிட் போட்டு ரேப் பண்ணி, அதாவது ஒரு பேக் 30 kg தான், அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ கேங்காக போகிறீங்கன்னா வெளியிலே அதை வெயிட் போட்டு நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளே வந்து எந்த டென்ஷனும் இருக்காது. ஸோ இப்போ வந்து நான் ஹேண்ட் லக்கேஜ் மட்டும்தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். அது 7 kg தான் அலோவ் பண்ண போகிறாங்க. அதுக்குள்ளே நான் வந்து இதை வந்து ஆக்குப்பை வந்து பண்ணணும்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுற இது பாருங்கள் எல்லாம். ஸோ நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற ஐட்டம் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டேன். என்னோடய பர்த்டே ட்ரெஸ் மெயினாக, வேறு எதுவும் நான் பர்ச்சேஸ் பண்ணல. அதே மாதிரி இந்த வாட்டி கொஞ்சம் எப்போவுமே வந்து சுடிதார் டாப்ஸ்ன்னு போடுறதால இந்த மாதிரி இந்த வாட்டி கொஞ்சம் வெஸ்டர்னைஸ்டாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெஸ்டர்ன் டாப்ஸ் வந்து நிறைய நான் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துப்பேன். இந்த மாதிரி ஒரு மொபைலில் வந்து கேலண்டர் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ என்னோடய ட்ரிப் வந்து நாளைக்கு. ஸோ நாளைக்கு வந்து நான் என்ன ட்ரெஸ் போட்டு போகிறேன் அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து எடுக்கணும். ஸோ நாளைக்கு வந்து நான் போட்டு போகிற ட்ரெஸ்ஸை வந்து ஃபஸ்ட்டே சூஸ் பண்ணி வச்சுருவேன். ஸோ நாளைக்கும் நம்ம வெஸ்டர்னைஸ்டாக தான் போகலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஒரு டாப்ஸ் தான் நான் வந்து போட்டு போகிறேன். ஸோ இதையும் ஜீன்ஸையும் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருவேன். ஸோ நாளைக்கு நம்ம போட்டு போகிற ட்ரெஸ்லேயே வந்து அந்த டே வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம் எப்படின்னாலும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நைட் ட்ரெஸ்ஸு. ஸோ 14, 15, 16, ஒரு 1 2 3 4 5 6 7 8 நாள், 8 நாளுக்கு வந்து நம்ம ஒரு 4 நைட் ட்ரெஸ் எடுத்து வச்சா போதும். நம்ம வந்து நைட் ட்ரெஸ்ஸை வந்து துவச்சி கூட நம்ம போட்டு காய வச்சு நம்ம போட்டுக்கலாம். இல்லை 8 நாளுக்கும் 8 நைட் ட்ரெஸ் எடுத்து வைக்கணும்னாலும் நம்ம எடுத்து வைக்கணும். அதே மாதிரி ஒரு ஒரு டேவும் ப்ரோக்ராம் ஷெட்யூல் பண்ணுவேன். இந்த டேக்கு இங்கே இருப்போம், இந்த டேக்கு இங்கே இருப்போம் அப்படின்னும் போது ஸோ அந்த டேக்கு என்ன ட்ரெஸ் போடலாம் அப்படின்றத இங்கேயே டிசைட் பண்ணி நம்ம வந்து பேக் பண்ணி வச்சிடணும். இது வந்து தேர்ட் டிப்பு. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், நம்ம ப்ரோக்ராம் ஷெட்யூல் பண்ணிட்டு தான் போவோம். ஸோ அதே மாதிரி தான் என்னோடய Packing வந்து இருக்கும். அது ஒரு மூணாவது டிப்பு. நாலாவது வந்து நம்மளோட மெடிசன்ஸ், நம்மளை ரெகுலராக யூஸ் பண்ணுற ஃபேஸ் வாஷு. மோஸ்ட்லி நான் ட்ராவல் போகிறதுக்கு முன்னாடி நாளே வந்து ஹெட் பாத் எடுத்துடணும். ஏன் ஹெட் பாத் எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அங்கே போய் ஒரு 4-5 நாளைக்கு வந்து ஹெட் பாத் எடுக்கலனாலும் போகும்போதே ஃப்ரெஷ்ஷாக போயிட்டோம் அப்படின்னும் ஹெட் பாத்தை வந்து நம்ம தவிர்க்க தான் பார்க்கணும். ஏன்னா தண்ணி போகிற இடத்துல நம்ம ஹேர் கொத்துக்குமா என்னன்றது தெரியாது. ஸோ இதுவும் வந்து ஒன் ஆஃப் the tip உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம இது எல்லாமே ரெடியாக இருக்கா, இப்போ நான் வந்து பேக் பண்ண போகிறேன். அடுத்து வந்து இன்னொரு டிப். ஸோ நான் முடிஞ்சால் வந்து ட்ராவலுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய பவுச் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு பவுச், இது ஒரு பவுச், இது ஒரு பவுச்சு. இந்த 3 பவுச்சுமே வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பவுச்சில் வந்து நான் எப்போவுமே வந்து என்னோட bathroom items like face wash, shampoo, body wash இது எல்லாமே வந்து இதில் வந்து நான் பேக் பண்ணி வச்சுப்பேன். ப்ரஷ்ஷு அண்ட் பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் இதில் இப்போ என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நான் ஸ்ரீலங்காவுக்கு எடுத்துகிட்டு போன திங்ஸ் தான் இருக்குது. இப்போ வந்து நான் ஸ்டெட்டு வேணும் அப்படின்னா ஸ்டெட் எல்லாமே இதில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருவேன். அதே மாதிரி இதில் வந்து கிளிப்ஸ் இருக்குது, கிளிப்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பொட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம மேக்கப் ஐட்டம்ஸ் வந்து இதில் போட்டு வைக்கலாம். செகண்ட் இதுலேயும் வந்து சேம், ரெண்டுத்துலேயுமே வந்து நம்ம என்னென்ன வேணுமே அது ஆக்கியபைடாக வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நான் வந்து இதில் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம போட்டு போகிற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே, அதாவது வாங்கினதே வந்து அப்படி தான் வந்து வாங்கியிருக்கோம்.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வெஸ்டர்ன் வந்து இந்த வாட்டி நிறைய நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ்ஸு. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து முடிஞ்சால் வந்து அயன் பண்ணி வைக்கலாம். நான் மோஸ்ட்லி என்ன பண்ணுவேன்னா அயன் பண்ணிடுவேன். எல்லாமே அயன் பண்ணி பக்காவாக வச்சுருவேன். ஏன்னா போகிற இடத்துல அயன் பாக்ஸ் இருக்கா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால் பிஃபோரே நம்ம பக்காவாக அயன் பண்ணி நம்மளோட சூட் கேஸில் வச்சிடலாம். அதே மாதிரி நீங்கள் சாரி கட்டுறீங்க அப்படின்னா சாரியும் ப்ரீ பிளேட்டிங் பண்ணி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா போகிற இடத்துல வந்து எந்த ஒரு கன்ஃபியூஷனும் ஆகாமல் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் வந்து சொல்கிறேன். அடுத்து வந்து என்னென்னா ஃபுல்லாக பேக் பண்ணிவிட்டு நான் என்னோடய ட்ராவலுக்கு ரெடி ஆக போகிறேன். அதுவும் இல்லாமல் என் ஹஸ்பண்டை பார்க்க ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து 15 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அவர் போய். கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸ்க்கு மேலே இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து ரொம்ப நாளாக 2 வீக்ஸ்க்கு மேலெலாம் இருக்க முடியாது, அதாவது அவர்கிட்ட 2 வீக்ஸ் மேலாம் உங்களை பார்க்காமலாம் நம்ம இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தேன். அதனால வந்து நானும் வந்து super excited to meet my husband. ஏன்னா என்னால் முடியாது, அது அப்படிதான். ஏன்னா அவர் என் கூடவே இருக்காரா, அதை விட்டுட்டு இருக்கும்போது ஒரு 2 வீக்ஸ் ஓகே நம்ம வேலையாக போயிருக்காரு அப்படின்னு பொறுமையாக இருக்கலாம். அடுத்த 2 வீக்ஸ்க்கு அப்புறமா அது வந்து இருக்க மாட்டேன். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எப்படியோ நான் அவரை போய் கூட்டிகிட்டு கையோடு கூட்டிகிட்டு வர்றதுக்கு தான் போகிறதே. கண்டிப்பாக உங்கள் எல்லாரையுமே நான் வந்து கொழும்புல இருக்கிற எல்லாரையும் இந்த வாட்டி நான் மீட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். எப்போவுமே நான் ஸ்ரீலங்கா வந்தால் கொழும்புல இருக்க பீப்புளை வந்து நான் மீட் பண்ணுறதில்ல, பெட்டிக்ளோக்கு போயிடுவேன். ஸோ இந்த வாட்டி கொழும்புல இருக்க பீப்புள் வந்து நான் மீட் பண்ண போகிறேன். கொழும்புல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ண போகிறேன். நாங்கள் எங்கே ஸ்டே பண்ணுறோம் அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து நாளைக்கு வீடியோவில் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டான ட்ராவல் இருக்க போது கண்டிப்பாக என் வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து கொடுப்பேன். இன்னும் ட்ராவல் டிப்ஸ் உங்ககிட்ட ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். மெடிசன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருவேன். எல்லாமே பொறுமையாக, ஏன்னா வீடியோவில் நம்ம பேக் பண்ணோன்னா நம்மளுக்கு லேட் ஆகும், டிலே ஆகும். ஸோ அது வந்து நான் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக மைண்டில் இருந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. இனி அமைதியாக உட்காந்து இந்த டே அயன் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. So it will take 2 hours, 1.5 hour ஆகும் Packing. எனக்கு ஃபுல்லாக பேக் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே என்னோடய வேலையை நான் வந்து கண்டினியூ பண்ண போகிறேன். ஸோ நீங்களுமே உங்ககிட்ட Packing டிப்ஸ்ன்னு ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா என் கூட ஷேர் பண்ணுங்கள். எனக்கும் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. நான் இப்போ பேக் பண்ண தான் போகிறேன். வீடியோ போட்டதுக்கப்புறம் பேக் பண்ணிட்டு தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் இந்தியாவில் கேட்டிங்க, ஸ்ரீலங்கா இப்போ போகிற கைடு வந்து எங்களுக்கு சொல்லுங்கள், ஏன்னா இப்போ வெக்கேஷன் டைம் நாங்கள் ஸ்ரீலங்கா போவோம்னு. கண்டிப்பாக வந்து இந்த வாட்டி நான் உங்ககிட்ட வந்து ட்ராவல் கைடு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நான் எங்கே போகிறேன், என்ன பண்ணுறேன், எப்படி நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம், அதையுமே இந்தியாவிலேருந்து பார்க்குறவங்களுக்கு. ஸோ இப்போ வந்து என்னோடய ஃப்ளைட் டிக்கெட் வந்து அப் அண்ட் டவுன் வந்து இந்தியன் மணி 12,600 ஆச்சு ஸ்ரீலங்கன் ஏர்வேஸில். ஆல்மோஸ்ட் வந்து 13,000 கிட்ட உங்களுக்கு வந்து வரும் return going and coming. Okay, அதுக்கப்புறம் வீசா வந்து நீங்கள் வந்து எடுக்க தேவையில்லை. வீசா வந்து என்ட்ரி விசா, நீங்கள் நம்ம இந்தியன் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போய் ஸ்ரீலங்காவில் கொடுத்தீங்கன்னா 30 டேஸ்க்கு வந்து ஃப்ரீ விசா என்ட்ரி போட்டு கொடுப்பாங்க. ஸோ இதுதான் இப்போ போகிறதுக்கான ப்ரொசீஜர். அங்கே போகும்போதே உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே போகிறேன். இந்தியாவில் இருக்கவங்களும் தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள். Sri Lanka is very beautiful country to explore and spend your holidays. So அந்த டைமில் தான் நானும் போகிறேன். தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க.
உங்களுக்கு வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து என் வீடியோ மூலியமாக கொடுப்பேன் மக்களே. இப்போ வந்து நான் விடை பெறுகிறேன். கண்டிப்பாக அந்த Packing டிப்ஸை மட்டும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் நாளைக்கு ஸ்ரீலங்காவில் மீட் பண்ணுறேன். பாய்.